ஆட்சி அதிகாரத்துல யாரு பங்கு கொடுப்பா? ஆட்சியிலே இல்லாதவங்க, ஆட்சிக்கு வர முடியாதவர்கள், ஆட்சிக்கு வருவது கஷ்டம்னு நினைக்கிறவங்க தானே ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்க முடியும். தவெக அப்படி சொல்லுதுனாங்க, அது புது கட்சி, இது வரைக்கும் ஆட்சி அதிகாரத்துல பங்கு இல்லை, அது எப்போ ஆட்சிக்கு வந்தது இல்லை. அது போக எத்தனை சீட்டு ஜெயிக்கணும்னா யாருக்கும் தெரியாது. ஸோ வராத ஆட்சியில பங்கு கொடுத்தா என்ன, கொடுக்காட்டா என்ன, இதானே உண்மை நிலைமை. அப்ப அவங்க வந்து என்ன வேணாலும் சொல்லலாம். திமுகவும் அதிமுக அப்படி சொல்லாது. அப்படின்னா congress கட்சியிலிருந்து இப்படியான அறிக்கைகள் வரும்போது ஏன் வந்து மேலிடம் வந்து அதை கண்டிக்க மாட்டேங்குது? ராகுல் காந்தி கண்டிக்கணும்ல, கண்டிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கும்போதே இன்னைக்கு வந்து விருதுநகர் எம்பியோட அந்த ட்வீட் சேர்ந்துருச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, congress கட்சியின் உள் விவகாரத்துல எப்படி இவங்க அட்வைஸ் பண்ணலாம் thirumavalavan vaiko லாம்? அது congress கட்சி உள் விவகாரம் இல்லை, இந்தியா கூட்டணியோட உள் விவகாரம். இவங்க எல்லாரும் all are part and parcel of India கூட்டணி.
ஆமா.
இல்ல திமுக கூட்டணின்னு இதை பார்க்க போறீங்களா, இந்தியா கூட்டணின்னு பார்க்க போறீங்களா?
தாக்கூர் கொண்டு போறாரு.
இப்ப அங்க என்டிஏ கூட்டணின்னா இங்க இந்தியா கூட்டணி தானே. இந்தியா கூட்டணிக்கு திமுக தலைமை வகிக்குது.
ம்.
இந்தியா கூட்டணியில ஒரு பார்ட்டு தானே congress, விசிகாவும் ஒரு பார்ட்டு தானே. அப்ப இந்தியா கூட்டணியை உடைக்கிற மாதிரியான கருத்துக்களை வெளியிடும் போது பிறகு விசிகா ஏன் சொல்லக்கூடாது? அது எப்படி congress கட்சி உள் விவகாரமாகும்? மாணிக்கம் தாகூருக்கு அப்படி பார்த்தா என்ன, அவருக்கு என்ன பிரம்மாண்ட செல்வாக்கு? விருதுநகர்ல தப்பிச்சோம் பிழைச்சோம் தான் ஓடி வந்தார், என்ன கேஸ் நடக்கு? தேமுதிக தோத்திருக்க வேண்டிய சீட்டு தானே அது.
ஆமா.
அப்ப திமுக தயவு இல்லாம ஜெயிச்சிருவாங்களா? இப்ப ஜோதிமணியே இதெல்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, அவங்க congress எம்பி தானே, அப்ப அவங்க எப்படி கண்டனம் தெரிவிக்கிறாங்க? சரி, இது வந்து அடிப்படையில தேர்தல் நெருங்குற நேரத்துல தேவையில்லாத சர்ச்சையை கிளப்புறது பொது வெளியில குழப்பத்தை ஏற்படுத்தும்.